வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ சமீபத்தில் Reserve Bank of India RBI என்ன பண்ணியிருக்குன்னா, ரெப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிருக்கு, வட்டி விகிதத்தை அது குறைச்சிருக்கு. ஸோ அதனால் என்ன ஆகும்னா, பேங்க் இருக்காங்க இல்லையா, இங்கே நேஷனல்ஸ் பேங்க், இது மாதிரி பேங்க், இந்த பேங்க்கினுடைய அவங்க லோன் கொடுத்துருக்காங்க இல்லையா, பேங்க்லேருந்து லோன் கொடுத்துருப்பாங்க, அந்த லோனுடைய வட்டி விகிதமும் தானாக குறையும். RBIயில் ரெப்போ இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சா பேங்க்லேயும் இந்த லோனுக்கு வட்டி விகிதம் குறையும், குறைக்கணும். அதனால் நீங்கள் சப்போஸ் கார் லோனு, ஹவுசிங் லோனு, இது மாதிரி லோனெல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி விகிதத்தை அவங்க குறைச்சிருக்காங்களா, பேங்க்கில் குறைச்சிருக்காங்களான்னு பார்த்து வெரிஃபை பண்ணி வச்சிங்க. தானாகவே அதை குறைச்சிருவாங்க. நீங்கள் போய் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை, போய் கேட்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கு தானாகவே குறைச்சிருவாங்க. சப்போஸ் மிஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் போன மாதம் என்ன வட்டி விகிதம் கட்டினீங்க, இந்த பக்கம் இந்த மாதம் என்ன வட்டி விகிதம் அப்படின்ட்டு பார்த்துங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு போன மாதத்தை விட இந்த மாதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கம்மி பண்ணியிருக்கணும், கம்மி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி கம்மி எதா ஆகாமல் இருந்தால், போன மாதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இந்த மாதத்துக்கு இருந்துச்சுன்னா, நீங்கள் பேங்க்கு மேனேஜரை பார்த்து, சார் இது மாதிரி RBI rate of இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிருக்காங்களாம், நமக்கும் அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு குறையுன்னு சொன்னாங்க, ஆனால் நம்ம குறையாமல் இருக்கே, எப்படி சார் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதை வெரிஃபை பண்ணிட்டு குறையாமல் இருந்தால் அதை குறைச்சிருவாங்க. ஸோ RBI எப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு குறைக்கிறாங்களோ அப்போ இவங்க இங்கேயும் பேங்க்லேயும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிருவாங்க. அது சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.